பொதுத்தமிழ் இரண்டாம் தேர்வில் நம்ம முதல் கேள்வி பார்க்குறோம். அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க. ஓரிடத்தில் அமர்வேன் மனம் அமைதி எய்தும். இப்படி ஒரு சென்டென்ஸ் கொடுத்துருக்காங்க. இதை நம்ம அகர வரிசைப்படி சரியாக எழுதணும். அப்போ நமக்கு ஆன்சர் மூணாவதாக வருது. அமர்வேன் அமைதி எய்தும் ஓரிடத்தில் மனம். அகர வரிசை தெரியும் உங்களுக்கு. அடுத்த கொஷின் போகலாம். பாருங்கிற சொல்லோட வேர்ச்சொல். பாருங்கிற சொல்லோட வினையாளனையும் பெயர் பார்த்தவன். பாருங்கிறது வேர்ச்சொல், அதோட வினையாளனையும் பெயர் பார்த்தவன். வேர் சொல்லை கொண்டு வினையெச்சத்தை உருவாக்கல். தா அப்படிங்கிற வார்த்தையோட வினையெச்சம், தாங்கிற வார்த்தையோட வினையெச்சம் தந்து, தாங்கிற வார்த்தையோட வினையெச்சம் தந்து. வாழ்ங்கிற வார்த்தையோட தொழிற்பெயர் தேர்ந்தெடுக்கணும், வாழ்க்கை. வாழ்ங்கிற வாழ்க்கையோட தொழிற்பெயர் வாழ்க்கை. வந்தான் அப்படிங்கிற வார்த்தையோட வேர்ச்சொல் வா. வந்தான் அப்படின்னாலும் வா, வந்தனன் அப்படின்னாலும் வா. ஓகேவா? வேர்ச்சொல் வந்தனன் வா, வந்தான்னாலும் வா. கொல்லாமை அப்படிங்கிற வார்த்தையோட நமக்கு கிடைக்கிற வேர்ச்சொல் என்ன? கொல். கொல்லாமை அப்படின்னா கொல். இது நமக்கு தே கேள்வியில எதிர்மறை தொழிற்பெயரிலிருந்து அப்படின்னு சொல்லி ஒரு சென்டென்ஸ் கொடுத்துருக்காங்கன்னு கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது. கொல்லாமை வார்த்தையோட வேர்ச்சொல் என்ன? கொல் தான். கொடுத்தான் அப்படிங்கிற வார்த்தையோட வேர்ச்சொல் நமக்கு கொடு. கொடுத்தான் அப்படின்னா கொடு, கொடுத்தான் கொடு. வெய்யோங்கிற வார்த்தை நமக்கு கொடுக்குற பல சொற்கள் என்ன? ஒரே பொருளில் பல சொற்கள். வெய்யோன் அப்படின்னா பகலவன், பரிதி, ஆதவன், ஞாயிறு. பகலவன், பரிதி, ஆதவன், ஞாயிறு அப்படிங்கிறது தான் வெய்யோங்கிற வார்த்தை தரும் பல சொற்கள். பேசுதல், விளம்புதல், செப்புதல், உரைத்தல் இந்த வார்த்தையெல்லாம் நம்ம ஒரே வார்த்தையாக சொல்லணும் அப்படின்னா சொல்லுதல் அப்படின்னு சொல்லலாம். பேசுதல், விளம்புதல், செப்புதல், உரைத்தல் இது எல்லாமே சொல்லுதல் அப்படின்னு ஒரே வார்த்தையில சொல்லிடலாம். ஒலி வேறுபாடு இருந்து சரியானதை கண்டுபிடிக்கணும். வானில் வானம் வெடித்தது. வானில் வானம் வெடித்தது. அப்போ இந்த வானில் வானம், வானம்ங்கிறது வான வேடிக்கையே சொல்லியிருக்காங்க. ஏரி ஏரி பொருள் வேறுபாடு நம்ம அறியணும். ஏரிங்கிறது என்ன? மேலே ஏறலாமா? இன்னொரு ஏரி என்ன? குளம். அப்போ சின்ன ரீ, ஏரிக்கு சின்ன ரீ வந்தால் அது குளம், ஏரிக்கு பெரிய ரீ வந்தால் மேலே ஏறுறது. ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் மெர்ச்சன்ட் அப்படிங்கிறவங்க வணிகம் பண்ணுறவங்க. வணிகம் பண்ணுறவங்க தான் யார்? மெர்ச்சண்ட்டாக இருக்காங்க. கடற்பயணம் பண்ணுறதுங்கிறது வாயேஜ், இதையும் தெரிஞ்சுக்கோங்க, வாயேஜ். பண்டம்ங்கிறது வந்து பார்ட்டர், பண்டமாற்று முறைமாங்கல்ல, அப்போ பார்ட்டர் சிஸ்டம். நுகர்வோர் அப்படிங்கிறவங்க கன்சியூமர். அடுத்தது ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் மிசைல் அப்படிங்கிறதுனா ஏவுறது, ஏவுகணை அப்படிங்கிறது தான் மிசைல். ஏவு ஊர்தி, ஊர்தின்னு வந்துருச்சா? ஏவு உற்பத்தியா, சாரி ஏவு உற்பத்தி அப்படிங்கிறது ப்ரொடக்ஷன் பண்ணுறது. அப்போ ஏவு ஏவுகணை அப்படிங்கிறது தான் மிசைல். மின்னணு அப்படிங்கிறது தான் வந்து காமர்ஸ், இ காமர்ஸ் தான் மின்னணு. கடல் மைல் அப்படிங்கிறது நமக்கு அந்த கடலோட கிலோமீட்டர். ஆங்கில சொல்லுக்கு நேரம் தமிழ் சொல். பேட்டன்ட் அப்படிங்கிறது காப்புரிமை. காப்புரிமை அப்படிங்கிறது தான் பேட்டன்ட். செக் பண்ணிக்கலாம், காப்புரிமை. ஆவணம் அப்படிங்கிறது டாக்குமெண்ட். டாக்குமெண்ட்டு தான் ஆவணம். நோயாளிங்கிறவங்க பேஷண்ட், பெற்றோருங்கிறவங்க பேரண்ட்ஸ். இதெல்லாம் உங்களுக்கு தெரியும், ஈஸியாக தான் இருக்குது. பேட்டன்ட் அப்படிங்கிறது ஆவணம் இல்லை, காப்புரிமை. மரபு பிழை நீக்கி எழுதணும். நேற்று தென்றல் காற்று அடித்தது. நேற்று தென்றல் காற்று அடித்ததுங்கிறதுக்கு மரபு பிழையை நீக்குக. நேற்று தென்றல் காற்று வீசியது அப்படிங்கிறது தான் கரெக்டு. அடித்ததுன்னு வராது, வீசியது. சரியான வினை மரபை நம்ம கண்டுபிடிக்கணும். கயல் பானை, பானைன்னு வந்துட்டாலே வனைய. அப்போ பானை அப்படின்னு வந்துட்டா என்ன? பானை வனைய கற்றுக்கொண்டாள். கயல் வந்து பானை வனைய கற்றுக்கொண்டாள். அடுத்தது சந்திப்பிழை நீக்குக. சந்திப்பிழையை நான் ஆன்சர் ரிவீல் பண்ணிடுறேன், ரீட் பண்ணிக்கோங்க. வானை தொடும் அளவுக்கு அறிவை வளர்த்து கொள்ள வேண்டும். நம்ம அறிவு எப்படி இருக்கணுமா? வானை தொடும் அளவிற்கு இருக்கணும். அப்போ அறிவு இடத்துல அவங்க வைக்கல. எங்கே வந்து தப்பாக கொடுத்துருக்காங்க? வானை, இங்கே இத்து வரும், வளர்த்து இக்கு வரும். இங்கே ரெண்டு மட்டும் தான் மிஸ்டேக்காக இருக்குது. மற்ற எல்லா சென்டென்ஸ்லையுமே இது ஒன்று மட்டும் தான் கரெக்டாக இருக்குது. வானை தொடும் அளவுக்கு அறிவை வளர்த்து கொள்ள வேண்டும். முருகு அப்படிங்கிற சொல்லோட பொருந்தாததை கண்டுபிடிக்கணும். முருகு அப்படிங்கிற சொல்லோட பொருந்தாததை நம்ம கண்டுபிடிக்கணும். என்னது பொருந்தலை? மலை அப்படிங்கிறது மட்டும் தான் பொருந்தலை. அப்போ முருகுனா தேன், மனம், அழகு, இது மூணுமே பொருந்தது. மலை அப்படிங்கிற வார்த்தை மட்டும்தான் பொருந்தலை. குற்றிய லுகரத்தோடு பொருந்தாத சொல். குற்றிய லுகரத்தோடு பொருந்தாத சொல் அது அப்படிங்கிறது மட்டும்தான் குற்றிய லுகரத்தோட பொருந்தலை. அரசு, எய்து, மூழ்கு, மார்பு. இதில் பொருந்தாத சொல் அரசு, எய்து, மூழ்கு, மார்பு. இதில் பொருந்தாத சொல் நமக்கு கேட்டிருக்காங்க. அப்போ அரசு அப்படிங்கிறது மட்டும்தான் நமக்கு பொருந்தலை, மற்ற எல்லாமே பொருந்தி வருது. இந்த கொஷின் ஏன் பொருத்தமாக இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இருபத்தி ஓராவது கேள்வி உங்களுக்கு கமெண்ட் கொஷின். இருபத்தி ரெண்டு, நல்கும் என்பதன் எதிர்ச்சொல்லை கண்டறி. நல்கும்னா என்ன? கொடுக்கறதா? அப்போ நல்கும் அப்படிங்கிறது என்ன நமக்கு? கொடுக்கும் அப்படிங்கிறது இதோட பொருள். நல்கும்னா கொடுக்கும், இல்லாட்டி தரும் அப்படிங்கிறது பொருள். நமக்கு எதிர்ச்சொல் கேட்டிருக்காங்க. அப்போ கொடுக்கும்க்கு எதிர்ச்சொல் தராது, தராதுதான் எதிர்ச்சொல். ஊக்கம் அப்படின்னா என்ன? நமக்கு ஒரு தெளிவு கொடுக்கறது, ஒரு தைரியம் கொடுக்கறது ஊக்கம். அதோட எதிர்ச்சொல் என்ன நமக்கு? சோர்வு. நீக்குதல் அப்படிங்கிற வார்த்தையோட எதிர்ச்சொல். நீக்கிறதுனா என்ன பண்ணணும்? சேர்க்கணும். நீக்கிறதுனா சேர்க்கணும். இன்புற்று ப்ளஸ் இருக்க, இன்புற்றிருக்க. இன்புற்று ப்ளஸ் இருக்க, இன்புற்றிருக்க. ஓகேவா? இன்றைக்கி இந்த டுவெண்ட்டி ஃபைவ் கொஷின்ஸ் தான் நான் வந்து டெஸ்ட் ஒனில், சாரி டெஸ்ட் இன்னைக்கு டூ, தேர்வு ரெண்டில் இருபத்தஞ்சு கேள்விகள் பார்த்துருக்கோம். இதில் அடுத்தது இது பார்ட் ஒன் வீடியோ. பார்ட் டூவில் ஒரு இருபத்தஞ்சு கேள்வி இருக்கும். இதே மாதிரி நாலு பார்ட்டில் நூறு கேள்வி நம்ம கம்ப்ளீட் பண்ணுறோம்.
கொஞ்சம் ஒர்க் வந்து நிறையா இருக்குது, அதனால தான் நான் பிரித்து பிரித்து கொடுத்துருக்கேன். ஜஸ்ட் ஒரு அஞ்சு நிமிஷம் தானே வீடியோ, ஸோ ஃபுல்லாக பார்த்துருங்க. நம்ம சேனல் வீடியோஸ் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு ஃபீல் பண்ணால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, டெலகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்தால் நீங்கள் என்கிட்ட கேட்கலாம். Myself Harsha, welcome to Harsha T N P S C class. இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்ததுக்கு thank you. Part two video நாளைக்கே உங்களுக்கு வருது. இந்த வீடியோ நீங்கள் பார்த்ததுக்கு நெக்ஸ்ட் டேவே part two, part three, part four கண்டினியூஸாக வந்துடும். ஹண்ட்ரட் கொஷின்ஸ், ஸோ ஃபுல்லாகவே பார்த்துருங்க.